ஆசைப்படக்கூடிய நடிகை த்ரிஷா கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குல்ல? ஆமா, இந்த விஷயம் தான் ரசிகர்களோட மத்தியில படு வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது தென்னிந்திய சினிமாவுல முன்னணி நடிகையாக இருப்பவங்க தான் நடிகை த்ரிஷா. இவங்களோட நடிப்புல தற்போது Vidaamuyarchi, Good Bad Ugly, Thug Life, Suriya 45 என பல கைவசம் படங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல தற்போது சூர்யாவோட 45 திரைப்படத்தோட படப்பிடிப்புல பிஸியாக இருந்துட்டு இருக்காங்க நடிகை த்ரிஷா. சமீபத்துல இந்த படத்தின் படப்பிடிப்பில் த்ரிஷாவிற்கு 22 ஆண்டுகள் நிறைவுக்காக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது என்பதுமே குறிப்பிடத்தக்கது. தமிழில் மட்டுமல்ல, தெலுங்கு மற்றும் மலையாள திரையுலகிலுமே இவங்களுக்கு பட வாய்ப்புகள் அப்படின்றது குவிஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் நடிகை த்ரிஷா அளித்த பேட்டி ஒன்று தற்போது இணையதள படு வைரலாகிட்டு இருக்கு. அவ்வப்போது திரையுலக நட்சத்திரங்கள் அளிக்கக்கூடிய பழைய பேட்டிகள் இணையத்துல வைரலாகும். அந்த வகையில தற்போது வைரலாகி வரக்கூடிய அந்த பேட்டியில நடிகை த்ரிஷா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தான் முதலமைச்சர் ஆக ஆசைப்படுகிறேன் என சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்ப வேற லெவல்ல வைரலாகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் விஜய் சினிமாவில் இனிமேல் நடிக்க போறது கிடையாது, இதுதான் என்னோட லாஸ்ட் படம்னு சொல்லிட்டு அரசியல்ல என்ட்ராயிருக்காரு. இது மட்டும் இல்லாம நடிகை த்ரிஷாவும் நடிகர் விஜயும் தனி பிளைட்ல சர்வே பண்ணதே வேற லெவல்ல கான்ட்ரவர்சரி ஆச்சு. அதனை தொடர்ந்து இப்போ நடிகை த்ரிஷா நான் முதலமைச்சராக ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வேற லெவல்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.